வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆ. லோகநாதன், தலைவர், அவிநாசி கோட்டம். அன்புள்ள ஐக்கிய சங்க நண்பர்களே, நமது தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்க திருப்பூர் வட்டக்கிளையின் பொதுக்குழு கூட்டம் வரும் 7/5/2017 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணி முதல் 5 மணி வரை திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. மேற்படி கூட்டத்தில் நமது சங்க வளர்ச்சி செயல்பாடுகள் மற்றும் உறுப்பினர்களின் எதிர்கால நலன் குறித்த விஷயங்களும், நமது வட்டம் சார்ந்த பிரச்சனைகள் குறித்தும் தேவைகள் குறித்த விவாதங்களும் அது தொடர்பான தீர்மானங்களும் இயற்ற உள்ளோம். மேலும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நமது வட்டக்கிளையின் சங்க செயல்பாட்டினை மேலும் மேம்படுத்தும் விதமாக புதிய நிர்வாகிகள் தேர்வும் நடைபெற உள்ளது. எனவே நமது ஐக்கிய சங்க திருப்பூர் வட்டக்கிளையின் சார்பில் நடைபெறவுள்ள இந்த சீர்மிகு விழாவில் நமது சங்க உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் வட்டக்கிளையின் சார்பில் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பொதுக்குழுவுக்கு வருகின்ற உறுப்பினர்கள் தங்களால் இயன்ற நன்கொடைகளை பொதுக்குழு தினத்தன்று வழங்க வேண்டுமாயும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுக்குழு நிகழ்ச்சி நிரல். விழா தலைமை திரு என். கார்த்திகேயன், வட்டத் தலைவர், திருப்பூர். வரவேற்புரை திரு ஆ. லோகநாதன், கோட்டத் தலைவர், அவிநாசி கோட்டம். செயலாளர் அறிக்கை திரு தா. சீனிவாசன், வட்ட செயலாளர், திருப்பூர். பொருளாளர் அறிக்கை திரு இரா. நாகராசன், வட்ட பொருளாளர், திருப்பூர். வாழ்த்துரை திரு ஆர். முத்துசாமி, மாவட்ட செயலாளர், HMS Tiruppur. திரு ஞா. பால் கென்னடி, மாநில செயலாளர், உடுமலை மின்வட்டம். திரு எஸ். ஈஸ்வரன், வட்ட செயலாளர், கோவை வடக்கு மின்வட்டம். திரு எஸ். மூர்த்தி, வட்ட செயலாளர், நீலகிரி மின்வட்டம். திரு சா. கிருஷ்ணன், வட்ட செயலாளர், கோவை தெற்கு மின்வட்டம். திரு வே. ஜெயக்குமார், மாநில துணை பொதுச் செயலாளர், நீலகிரி. திரு ச. கருப்புசாமி, மாநில இளைஞர் அணி செயலாளர், மதுரை. திரு கே. செந்தில்குமார், மாநில இளைஞர் அணி செயலாளர், கோவை மற்றும் இதர வட்ட நிர்வாகிகள். சிறப்புரை திரு இரா. கண்ணன், மண்டல செயலாளர், கோவை. திரு க. இளங்கோவன், மாநில இணை பொதுச் செயலாளர், கோவை. திரு க. வீராசாமி, மாநில உபதலைவர், கோவை. திரு பே. ஜெயபிரகாஷ், மாநில பொருளாளர். திரு இரா. மனோகரன், மாநில தலைவர். திரு மு. சுப்பிரமணியம், மாநில பொதுச் செயலாளர்.
ஹெல்ப்பராக இருந்த பொழுதே
உணவு இடைவேளைக்கு பின் புதிய நிர்வாகிகள் தேர்வும் அதனைத் தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகள் பதவியேற்பும் நடைபெறும். நன்றியுரை திரு ஆர். சிவகுமார், அவிநாசி கோட்டம்.
சொல்ல போனால் ஆர்டபிள்யூ களப்பணி தொழிலாளிக்கு வந்து ஒரு கௌரவத்தை உருவாக்கி கொடுத்தது தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம் தான்.
வணக்கம்.